ஓ சித்தப்பு, என்னையா ஆச்சு கள்ளக்குறிச்சியில்? இப்படி ஆகிப்போச்சு. விஷச்சாராய மரணம் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கப்பா. இதில் நம்ம என்ன பண்ண முடியுங்க? ஆழ்ந்த அனுதாபம் தான் தெரிவிக்கலாம், வேறு என்ன செய்ய முடியுங்க? அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்கலாம் ஐயா, அது நியாயமாக தானா எப்படி? ஏய், இறந்தவன் திரும்பி வரப்போகிறதில்ல, இருக்கவனுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சா சந்தோஷம் தானப்பா. நிவாரணங்கிறது வரவேற்கக்கூடியதான்ப்பா. எது எப்படியோ விழிப்புணர்வுங்கிறது மக்கள்கிட்ட தான் வரணும் ஐயா. விலை குறையா கிடைக்குன்னு சொல்லி விலை மதிப்பில்லாத உயிரை நீத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ அவங்க போயிட்டாங்க, அவங்க குடும்பத்தோட நிலைமையை பாருங்கள், பெரிய பரிதாபத்துக்குள்ள நிலையாக இருக்க. மனிதன் ஒவ்வொரு விஷயம் செய்யும்போதும் தன்னை பற்றி மட்டும் இல்லாமல் தான் குடும்பத்தையும் பற்றியும் நினச்சான்னா தவறு பண்ணதுக்கு அவனுக்கு மனசே வராது. நன்றி.